Hi all, praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் நன்மைகளால இந்த புதிய நாளில் உங்களுக்கு வழிகளையும் வாசல்களையும் திறந்து கொடுத்து பெரிய அற்புதங்களை அவர் செய்வாராக. ஆமென். ரொம்ப ஒரு விதமான சொல்ல முடியாத காரியங்களுக்குள்ள இருக்கிறீங்களா? ஒரு வார்த்தை சொல்லிட்டா உங்களுக்கு என்னோட கூட எடுத்துக்கொள்ளுங்க. சங்கீதம் 34:19 வசனம் சொல்லுது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும், கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? கர்த்தரை தேடுகிற யாவருக்கும் அநேக பிரச்சனைகள் இருந்தாலும் அவரே இறங்கி வந்து நின்று அதிலிருந்து உங்களை விடுவிப்பாராம். என் அன்பு பிள்ளைகளே, எல்லா பிரச்சனைகளிலிருந்து உங்களால மீண்டு வர முடியலையா? கவலைப்படாதீங்க. ஏசப்பா இன்னைக்கு உங்களோட கூட நின்று அந்த எல்லா பிரச்சனையில இருந்து உங்களை விடுவிப்பாரு. அப்ப நீதிமானா நான் நீதிமானா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, நான் ஒரு பாவியாச்சே, நான் எப்படி நீதிமானா மாற முடியும்? நீதிமானுக்கு தான் அவர் விடுதலை செய்வார்னு இதுல இருக்கேன்னா, நீதிமான் யாரு தெரியுமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மனப்பூர்வமாக அவரை தொழுது கொள்ளுகிற யாவரும் நீதிமானுதான். யான்னு கேளுங்களேன், நம்ம அப்பா நீதிமானா இருக்கிறபடினால நீங்களும் நீதிமானு தான். எப்படி தெரியுமா? உங்களுக்கு ரத்தத்தை சிந்தி அவர் இந்த ஜீவனை கொடுத்திருக்கிறார். சோ அதனால நீங்க நீதிமான் தான். நீங்க படுகிற கஷ்டங்கள், நீங்க படுகிற வேதனைகள் எல்லாத்துலயும் இருந்து கர்த்தர் இன்றைக்கு உங்களை விடுவிப்பார். என் அன்பு பிள்ளைகளே, கண்ணீரோடு இருக்காதீங்க. ரொம்ப கஷ்டமா, ரொம்ப நெருக்கமான சுச்சுவேஷனா கவலைப்படாதீங்க. இந்த வசனம் உங்களை நிச்சயமாக தேற்றும். இந்த வசனம் அநேகர் விடுதலை செய்திருக்கு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு ரொம்ப பிரச்சனைகள் வரும் பொழுது இந்த வசனத்தை நான் படிக்குவேன். நான் படிக்கும் பொழுது உடனே எனக்குள்ள ஒரு நிம்மதி, ஒரு சமாதானம் வந்துடும். நான் படிச்சு முடிச்சு இந்த வசனத்தை வச்சு நான் செபிக்கும் பொழுது அடுத்த நொடி கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுப்பார். என் அன்பு பிள்ளையை, இந்த காலை வேளையில எழுந்து இந்த வசனம் உனக்கு தான் என்று சொல்லி, அப்பா நீர் கொடுத்த காரியத்துக்கு நன்றி, இந்த வார்த்தையின் மூலியமாக என்னை விடுவீங்க, ரட்சிங்க, ஆசீர்வதிங்கன்னு சொல்லி பாருங்களேன். ஏசப்பா இன்றைக்கு புதுசா உங்களை வழி நடத்துவார். அன்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் வரும், ஆனா அது எல்லாவற்றிலும் அவர் நின்று உங்களை விடுவிப்பார். அவர் உங்களை மாற்றி விடுகிறவர் அல்ல. இந்த ஜனங்கள் மாதிரி உங்களை போய் ஏதோ ஒரு விஷயத்துல தள்ளி விடுகிறவர் அல்ல. இந்த ஜனங்கள் மாதிரி நம்ம சொந்த பந்தங்கள் உங்களை நடு ஆத்துல நடு தெருவுல விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கர்த்தர் கிடையாது. கர்த்தர் உங்களை நின்று விடுவிப்பார். நின்று என்று சொன்னால் உங்களுக்கு துணை நின்று உங்களை பாதுகாத்து உங்களுக்கு எல்லாவற்றிலும் வழிவாசல்களை திறந்து கடைசி வரைக்கும் மரண பரியந்தமும் கர்த்தர் உங்களுக்கு துணையாய் நிற்பார். மரண பரியந்தமும் உங்களுக்கு அவர் விடுதலை கொடுக்கிறவராக, உங்களை காப்பவராக கூட ஆண்டவர் இருப்பார். அன்பு பிள்ளைகளே, நீயும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உண்மையுள்ள ஜீவனுள்ள தேவன் அவர். அவருக்கு ரூபங்கள் இல்ல, சுரூபங்கள் இல்ல. அவர் ஆவியாய் வாழ்கிறார். அவர் தேற்றரவாளன், அவர் அன்புக்குரியவர். அவர் இன்றைக்கு அன்பு மகளே, அழுவாத, உன் அழுகையை நேற்று இரவே கர்த்தர் பார்த்துட்டாரு. ரொம்ப அழுறியா? கவலைப்படாத. இந்த வார்த்தை உனக்கு தான். ஏசப்பா உனக்கு இப்போ உன் பக்கத்துல இருக்கிறாரு. நிச்சயமா உன்னை விடுவிப்பாரு. இந்த நேரத்துல ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாரு. உன் பக்கத்துல இருக்கிறாரு. இந்த வீடியோ நீ பார்த்துட்டு இருக்கும் பொழுது இதோ உன்னோட வலது பக்கத்துல ஆண்டவர் இருக்கிறாரு. கவலைப்படாத. உன் கண்ணீரை கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு. இன்றைக்கு உனக்கு மட்டும் தான் விடுதலை. நீ இருக்கிற எல்லாம் இக்கட்டிலிருந்தும் ஏசப்பா உன்னை விடுவிப்பார். கலங்காத. யாரும் இல்லைன்னு நினைக்காத. யாருமே இல்ல அனாதையா அப்படின்னு நினைக்காத. நீ அனாதை இல்ல. வானத்தையும் பூமியும் படைத்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உனக்கு சொந்தவரா, சொந்த தெய்வமாக கூட இருக்கிறார். கலங்காத. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிரசன்னம் முழுவதும் நிரம்பி நான் உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறேன் அன்பு பிள்ளைகளே. ஹல்லேலூயா. தேவன் ரொம்ப நல்லவர். கவலைப்படாதீங்க. நிச்சயமா உங்களை விடுவிப்பார். என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இன்றைக்கு உங்களை கர்த்தர் விடுவிப்பார். ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, என் அன்பு ரட்சகராக இயேசுவே, ஆமா சுவாமி, அநேக பிரச்சனைகளுக்கு மத்தியில எங்களை விடுவிக்கிற சகாயராக நீங்க இருக்கிறீங்க. எங்களை விடுவிக்கிற ரட்சகராக இருக்கிறீங்க. உங்களுக்கு கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். God bless you. என் அன்பு பிள்ளைகளே, don't worry. ஏசப்பா உங்களுக்கு நின்று இன்னைக்கு உங்க கூட வந்து எனக்கு விடுதலை செய்வார். கவலைப்படாதீங்க. எதனா இருக்கட்டும், தைரியமா இருங்க. ஏசப்பா உங்களை நிச்சயமா காப்பாத்துவார். ஆமென். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை ரட்சகர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.